தேர்தல் ஆணையம் வெளியிட்ட விளம்பரத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய புகைப்படம், அதில் என்ன வாசகம் அடங்கியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓட்டுங்கிறது நம்ம உரிமை, ஓட்டு போட வேண்டியது நம்ம கடமை அப்படின்ட்டு ஒரு வாசகம் அடங்கிய ஒரு தேர்தல் விளம்பரம். அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் வாக்களிப்போம் அப்படிங்கிறதுக்கு தலைவர் Rajinikanth அவர்களுடைய புகைப்படத்தை வச்சு தேர்தல் ஆணையம் வந்து ஒரு விளம்பரம் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. தேர்தல் வரும்போதெல்லாம் தேர்தல் விழிப்புணர்வு பிரச்சாரங்களில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய புகைப்படங்கள் இடம்பெறதை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போவும் அதையே தான் தேர்தல் ஆணையம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தலைவர் சொல்லும்போது தான் அந்த சொல்லுக்கும் ஒரு பவர் இருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா நிறைய இடங்களுக்கு அது ரீச் ஆகும். ஸோ எல்லாருக்கும் போய் சென்றடையணுன்னா அதை தலைவர் சொல்லணும் அப்படிங்கிறக்காக தலைவரோட புகைப்படத்தை வச்சு அவங்க வந்து இந்த விளம்பரப்படுத்தியிருக்காங்க. தலைவரும் இதை தான் விரும்புவாங்க. தலைவர் எப்போவுமே பார்த்திங்கன்னா காலையிலேயே முதல் ஆளாக போய் ஓட்டு போடுவாங்க. அதே போல் அவருடைய ரசிகர்களும் சரி, பொதுமக்களும் சரி, எல்லாருமே கண்டிப்பாக போய் வாக்களிங்க. வாக்களிக்கிறது நம்மளோட உரிமை, கடமை. ஸோ ஜனநாயக கடமையை கரெக்டாக செய்யுங்க.